Hello friends, welcome to Tamil Infovores. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு இருபத்தொரு அடிக்கு இருபத்தொரு அடி அளவுள்ள வடக்கு பார்த்த வீடு, அதாவது நார்த் ஃபேஸிங் வீட்டுக்கான plan பற்றி தான் பார்க்க போகிறோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த வீடு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒன் பிஹெச், அதாவது ஒரு பெட்ரூம் கிச்சன் ஹால் இருக்கிற மாதிரி வந்து plan பண்ணிக்கிறேன். இந்த பிளானை நமக்கு வந்து தெற்கு வடக்கு வந்து இருபத்தி ஒன்றே கால் வரும். கிழக்கு மேற்கு பார்த்தீங்கன்னா வந்து இருபத்தொன்னே கால் இருக்க மாதிரி வந்து plan பண்ணிக்கிறோம். இந்த பிளானில் மெயின் டோர் பார்த்தீங்கன்னா வந்து வடக்கு பகுதி இந்த இடத்துல வந்து மெயின் டோர் வந்துடும். ஸோ மெயின் டோர்லேயே நம்ம உள்ளே போகும்போது நமக்கு வந்து ஒரு ஹால் கிடைக்கும். ஸோ இங்கே வந்து நமக்கு வந்து ஹால் கிடச்சிரும். ஹாலுக்கு லெஃப்ட் சைடில் ஒரு ரூம், ரைட் சைடில் ஒரு ரூமாக வந்து plan பண்ணிக்கிறோம். லெஃப்ட் சைடில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா வந்து கிச்சன் வரும். ஸோ இந்த இடத்துல நமக்கு வந்து கிச்சன் வந்துடும். அடுத்து பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு ஒரு பெட்ரூம் வந்துடும். ஸோ இங்கே வந்து நமக்கு ஒரு பெட்ரூம் வந்துடும். இந்த பெட்ரூம்க்கான அட்டாச் டாய்லெட் வந்து உள்ளேயே வந்து ரைட் சைடில் இந்த இடத்துல வந்து ஒரு அட்டாச்சு டாய்லெட் வரும். ஸோ இங்கே வந்து ஒரு டாய்லெட் வந்துடும். இது அந்த plan இருக்கக்கூடிய ரூம் லொக்கேஷன்ஸு. வெளியில் நம்ம ஸ்டேர் கேஸ் வந்து சவுத் வெஸ்ட் கார்னர், அதாவது தென்மேற்கு மூலையில் நம்ம வந்து ஒரு ஸ்டேர் கேஸ் போட்டிருக்கோம். அடுத்து நம்ம இந்த பிளான் இருக்கக்கூடிய டோர் அண்ட் விண்டோஸ் பற்றி பார்த்துடலாம். மெயின் டோர் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து வடக்கு பகுதியில் ஈசான்ய மூலையில் வந்து அஞ்சு ஏழு சைஸில் ஒரு மெயின் டோர் வரும். அடுத்து மெயின் டோர் வழியாக உள்ளே போகும்போது ஹால் வரும். ஹாலில் டோட்டலாக பார்த்தீங்கன்னா வந்து மூணு விண்டோஸ் இருக்க மாதிரி வந்து plan பண்ணிக்கிறோம். ஸோ சென்டரில் பார்த்தீங்கன்னா வந்து வடக்கு பகுதியில், அதாவது நார்த் சைடில் பார்த்தீங்கன்னா சென்டரில் ஒரு விண்டோ வந்துடும். அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து மேற்கு சுவத்தில் ஒரு விண்டோ, அடுத்து வந்து கிழக்கு சுவத்தில் சென்டரில் ஒரு விண்டோ வந்துடும். ஸோ அடுத்து ஹால்லேருந்து கிச்சன் போகிறதுக்கு வந்து ஒரு நாலு ஏழு சைஸில் ஒரு ஓப்பன் விடுற மாதிரி இருக்குது. இந்த ஓப்பன் வழியாக உள்ளே போகும்போது நமக்கு கிச்சன் கிடைக்கும். கிச்சனில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கிச்சன் விண்டோ மூணுக்கு மூணு சைஸில் வந்து கிழக்கு சுவத்தில் வந்து வடக்கு பகுதியில் இருக்கிற இடத்துல வந்து ஒரு விண்டோ ப்ரொவைட் பண்ணியாச்சு. அடுத்து பெட்ரூமில் வந்து டோட்டலாக வந்து ரெண்டு விண்டோ வரும். ஒன்று பார்த்தீங்கன்னா வந்து தெற்கு சுவத்தில் ஒரு விண்டோ, அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து மேற்கு சுவத்தில் ஒரு விண்டோ வந்துடும். இந்த பெட்ரூம்க்கான டோரை பொறுத்த வரைக்கும் நம்ம மூணு ஏழு சைஸில் ஒரு மெம்பரைன் டோர் ப்ரொவைட் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த பெட்ரூமில் இருக்கக்கூடிய டாய்லெட் நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு வந்து ரெண்டரை ஏழு சைஸில் ஒரு யூபிவிசி டோர் ப்ரொவைட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த டாய்லெட்டுக்கான வெண்டிலேட்டர் பார்த்தீங்கன்னா இந்த சுவத்தில், அதாவது தெற்கு சுவத்தில் சென்டர்லேயே ஒரு வெண்டிலேட்டர் வந்து ப்ரொவைட் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து நம்ம இந்த பிளானுக்கு கூடிய ரூம் லொக்கேஷன்ஸை எப்படி வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்க்கலாம். ஹாலை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து நார்த் ஈஸ்ட் கார்னர் வடகிழக்கு பகுதியான ஈசான்ய மூலையில் அமைச்சாச்சு. கிச்சன் பார்த்தீங்கன்னா அக்னி மூலையில் வாஸ்துப்படி வந்து தென்கிழக்கு மூலையில் அமைச்சாச்சு. அடுத்து பெட்ரூம் பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து குபேர மூலையில், அதாவது தென்மேற்கு மூலையில் வந்து அமைச்சாச்சு. இந்த பெட்ரூம்க்கான டாய்லெட்டுமே பார்த்தீங்கன்னா வந்து வாஸ்துப்படி அமைச்சாச்சு. ஸோ நெக்ஸ்ட் அந்த பிளானுக்கு கூடிய ஒவ்வொரு ரூம் சைஸ் எவ்வளோன்னு பார்த்துடலாம். ஹாலை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பதினோரு அடிக்கு பதினாறு அடி வரும். அடுத்து கிச்சன் பார்த்தீங்கன்னா வந்து எட்டு அடிக்கு எட்டு அடி வர்ற மாதிரி இருக்கும். அடுத்து பெட்ரூம் பொறுத்த வரைக்கும் நமக்கு எட்டுக்கு பதினோரு அடி, அதாவது இந்த கிச்சனோட ஒரு மூணு அடி சேர்த்திக்கிற மாதிரி போட்டிருக்கோம். அடுத்து இந்த டாய்லெட் பார்த்தீங்கன்னா அட்டாச் டாய்லெட் வந்து ஆறுக்கு நாலு சைஸில் வந்து படிக்கடியில் லேண்டிங்கில் வந்துடும். ஸோ நீள அகலத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம முன்னாடி சொன்ன மாதிரிக்கு தெற்கு வடக்கு பார்த்தீங்கன்னா வந்து இருபத்தி ஒன்றே கால் வரும். கிழக்கு மேற்கு பார்த்தீங்கன்னா வந்து இருபத்தி ஒன்றே கால் வரும். ஸோ இதை ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணிவிட்டு இது கூட வந்து நம்ம ஸ்டேர்கேஸ் ஏரியாவும் ஆட் பண்ணுறப்ப நமக்கு வந்து ஏரியா பார்த்தீங்கன்னா வந்து ஏரியா ஈக்குவல் டு ஒரு ஐநூற்றி இருபத்தி ஒன்று புள்ளி அஞ்சு ஆறு ஸ்கொயர் ஃபீட், அதாவது பார்த்திங்கன்னா வந்து ஒன்று புள்ளி ஒன்று ஒம்பது சென்ட் வர்ற மாதிரி இருக்குது. இந்த பிளானுக்கு ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நம்ம ரெண்டாயிரம் ரூபா வச்சு கட்டுறப்ப ஒரு பத்து லட்ச ரூபா வந்து இந்த பிளானுக்கு வந்து செலவாகிற மாதிரி இருக்கும். இந்த plan உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு plan பார்க்கலாம். Thank you.